கடையநல்லூர் ஊழியத்துக்கு கிளம்பிட்டோம். பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணுறோம் பஸ்ஸுக்காக. போயிட்டு மீதி எல்லாத்தையும் அப்லோட் பண்ணுறோம். எனக்காக, எங்கள் குடும்பத்துக்காக, என்னுடைய பையனுக்காக எல்லாரும் ஜெபித்து கொள்ளுங்கள். Thank you.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் பஸ் விட்டு இறங்குனதுக்கப்புறம் பாஸ்டர் ஐயா வந்து எங்களை கூட்டிகிட்டு எங்களை தங்குறதுக்கான இடங்களை ஆயத்தம் பண்ணி வச்சுருந்தார். ஸோ எங்களை அங்கே கூட்டிகிட்டு போய் தங்க வைத்தார். ஸோ பிரதரோட வீட்டில் தான் தங்க வச்சுருந்தார். ரொம்ப அருமையாக எங்களை கவனிச்சுக்கிட்டாங்க. எங்களுக்கு காலையில் டிஃபன், டீ எல்லாத்தையும் கொடுத்து ரொம்ப கவனிச்சிட்டாங்க. கடவுள் அவங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமாம், ப்ரைஸ் கார்டு. இதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அங்கே போய் பார்த்தா எல்லா பேனர்லாம் அடிச்சிருக்காங்க என்னுடைய ஃபோட்டோ பார்த்து. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. கடவுள் எவ்வளோ பெரிய அற்புதம் செய்திருக்கிறார்.
ஏதாச்சும் நீங்கள் சொல்ல முடியுமான்னு. அப்போது எதுலேயுமே நம்ம வந்து முதல்ல வந்து இல்லை, வேண்டாம், அப்புறம் சொல்லவே கூடாது. என்ன செய்யறாரோ என நம்ம கூட இருக்கிறவர் உண்மையுள்ளவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறா.
கிருபையில்லாம வாழ தெரியாதையா, முழுவதும் உங்க கிருபைதான் நீரையா. நான் நம்பும் நீரே, எனது கோட்டை நீரையா. என் கோட்டை என் தெய்வம், நான் நம்பும் கேடகம் நீரே. என் கோட்டை என் துருகம், நான் நம்பும் கேடகம் நீர்.
கடைசி காலம் கர்த்தரின் வருகை நிற்காது. அத்தி மரம் துளிர்விட்டது வசந்த காலமே, ஆபத்துக்கள் நெருங்கினது வருகையின் நேரமே, இயேசு வருகையின் நேரமே.
உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார். ஆமென். இப்பொழுதே இரட்சணிய நாள், மனம் திரும்ப. ஆமென், அல்லேலூயா. அவர் ஒவ்வொரு நாளும் வாசப்படியில் காத்து கொண்டிருக்கிறார். ஆமென்.
கண்ணீரெல்லாம் துடைக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். கண்ணீரெல்லாம்
இதெல்லாம் துடைப்பார், கண்மணி போல் காப்பார். கண்ணீரெல்லாம் துடைப்பார். இயேசு அழைக்கிறார்.
அன்பானவர்களே, இயேசு CHRIST வின் அன்பு இந்த உலகத்துல எல்லா அன்பிலும் மேலான அன்பு. இந்த உலகத்துல எல்லா அன்பை காட்டிலும் மேலான அன்புடையவர் நம்முடைய ஆண்டவர். அந்த அன்புக்கு அதனாலதான் இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகளை கர்த்தர் ரட்சித்துக் கொண்டிருக்கிறார். அருமையான சகோதரர் அவர்களுடைய அருமையான ஊழியர் அவர்களுடைய பெயர் அப்துல் சலீம். ஒரு இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்து கர்த்தர் மரண தருவாயிலே அவர்களுடைய சாட்சி இன்றைக்கு கேட்க இருக்கிறோம். இன்றைக்கு அதிக நேரம் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இதை முடித்து நாங்கள் மங்களபுரம் நாங்கள் கூட்டத்திற்கு கடந்து செல்ல வேண்டியிருக்கிறதுனால் அவர்கள் தன்னுடைய சாட்சியை இப்பொழுது கர்த்தருடைய நாம மகிமைக்காக பகிர்ந்து கொள்வார்கள். ஆண்டவர் தாமே இந்த கூடுகையை அவருடைய சாட்சியை ஆசீர்வதிக்கும்படியாக, அவருடைய சாட்சியில தேவனுடைய பிரசன்னம் வெளிப்படும்படி, தேவ மகிமை வெளிப்படும்படி நம்ம எல்லாரும் வலது கரத்தை உயர்த்தி ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, இன்றைக்கு இப்பொழுது உம்முடைய மகனை சொல்ல போகிற சாட்சிகள் மெய் சாட்சிக்காரர் உயிர்களை ரட்சிக்கிறான். கர்த்தாவே, அவர்களை கொண்டு நீர் பயன்படுத்தும் வரங்கள் மூலம் ஆண்டவரே, வார்த்தையின் மூலம் பயன்படுத்தப்பா, சாட்சியின் மூலம் பயன்படுத்தும். அதை கேட்கிற இந்த பகுதியில் உள்ள ஜனங்களெல்லாம் உம்முடைய அன்பை அறியட்டப்பா, அவருடைய உள்ள மாறட்டும். இயேசுவே கிரியை செய்யப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
கர்த்தராகிய இயேசு CHRIST நாமத்தினால எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பார்க்குற ஒவ்வொருத்தரும் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களுடைய அந்த ஊழியத்திற்கு இந்த மூன்று நாள் கூட்டத்தில் ஒரு நாள் நேற்று முடிஞ்சிருச்சு. ஸோ இரண்டாவது நாள் கூட்டத்துக்கு நாங்கள் போய்கிட்டு இருக்கிறோம். இது பாஸ்டருடைய காரு. அவருடைய விசுவாசி வீட்டில் தான் எங்களை தங்க வச்சுருந்தாங்க. ஸோ அவருடைய காரை கொடுத்து நாங்கள் கொஞ்சம் தூரம் ட்ராவல், ஒரு மூணு கிலோமீட்டர். அப்போ நாங்கள் போயிட்டு இப்போ திருப்பியும் நாங்கள் வந்து மூன்றாவது நாள் கூட்டத்துக்கு நாங்கள் போகிறோம். எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். Thank you. God bless you.
So praise God. Kadayanallur பகுதியில் நிறைய விசுவாசி அவங்க வீட்டில் ப்ரேயர் மீட்டிங்கை வைத்திருந்தாங்க. ஸோ எல்லா இடத்துலையும் தேவன் கிருபையாக சாட்சிகளை சொல்ல உதவி செய்தார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகுவதாக. ஸோ வீட்டு கூட்டங்கள்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சபைக்கு வந்தோம். சபையில் பெரிய அற்புதங்கள் செய்தார் ஆண்டவர். நிறைய பேர்த்தோட இருதயத்தில் தேவன் செய்த அற்புதங்களை எல்லாம் சொல்லும்போது நிறைய பேர்த்தோடைய அந்த கட்டுகள் பிரச்சனைகள் எல்லாம் விடுதலையாச்சு. பயங்கரமான ஒரு ஆசீர்வாதமாக இருந்தது. கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம். அருமையான பாஸ்டர் ஐசக் ஐயாவோடு சேர்ந்து நான் இந்த ஊழியத்தை ரெண்டு மூணு பகுதியில் போய் செய்தோம். கர்த்தர் எங்களோடு இருந்து நல்ல பெரிய காரியங்கள் அற்புதங்களை செய்தார். அவரும் பயங்கரமான ஆராதனை வீரராக இருந்து அவருடைய ஆராதனை.
அப்படின்னு முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு நம்ம சபையா நம்மளுடைய விசுவாசிகள் நம்மளுடைய ஆண்டவர் பிள்ளைகள் இருக்கனால சில விஷயங்கள் ஆண்டவர் வந்து எனக்கு வரும்போது சில விஷயங்களை குறித்து இதை பேசும்போது ஆண்டவரே இது கன்ஃபார்மா பேசலாமா இங்க அப்படிங்கும் போது கன்ஃபர்மேஷன் கொடுப்பார். ஸ்பாட்ல வந்து ஆண்டவர் வந்து வெளிப்படுத்துவார். அப்படிதான் நான் திரும்பி
அவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே, என் கையை கொண்டு மறவாமல் நினைப்பவரே, ஏசையா நிறைவேற்றி முடிக்கிறவரே, மறவாமல் நினைப்பவரே, ஏசையா நிறைவே.
Praise God. எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, கால் பண்ணியிருந்தீங்க, இந்த மாதிரி வீடியோ இன்னும் கொஞ்சம் பெட்டராக வேணும்னு சொல்லி. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நான் கண்டிப்பாக இன்னும் முயற்சி எடுத்து அந்த வீடியோவை நல்ல குவாலிட்டியாக கொடுக்கறதுக்கு நான் முயற்சி எடுக்கிறேன். அதே போல் பாஸ்டருக்காக எல்லோரும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். பாஸ்டரோடைய ஊழியத்திற்காகவும் பாஸ்டரோட ஃபேமிலி அனைவருக்காகவும் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து என்னை வந்து பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் விசுவாசிகள் அனைவரும் பிரதர்ஸ் எல்லோரும் வந்து என்னை வந்து ட்ராப் பண்ணாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி செலுத்துகிறேன். அவர்களுக்காகவும் சபையில் உள்ள எல்லாருக்காகவும் எல்லாம் ஜெபித்துக் கொள்ளுங்கள். Thank you. God bless you.